மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் சுகாதாரமற்ற கழிப்பறை மற்றும் அமர்வதற்கு போதிய வசதி இல்லாததால் நோயாளிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனை நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. இங்கு நாள்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உள்நோயாளிகளாகவும் வெளிநோயாளிகளாகவும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை பகுதிகளுக்கு உட்பட்ட கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு இந்த மருத்துவமனையே பிரதான மருத்துவமனையாக உள்ளது. அத்துடன் நீலகிரி மாவட்டத்திற்கு நுழைவு வாயிலாக மேட்டுப்பாளையம் அமைந்துள்ளதால் மலைப்பாதையில் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு தான் கொண்டு செல்கின்றனர். ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த மருத்துவமனையில் நல்ல இடவசதி இருந்தாலும் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என்பதே நோயாளிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது. இங்கு போதிய அளவிற்கு கழிப்பறைகள் இல்லை என்றும் இருக்கும் கழிப்பறைகளும் முறையாக சுத்தம் செய்யப்படாமல் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. நோய் பாதிப்பு ஏற்பட்டால்தான் பொதுமக்கள் மருத்துவமனைக்கு வருகின்றனர். ஆனால் இந்த மருத்துவமனைக்கு வந்தாலே தொற்று நோய் ஏற்படும் அபாய சூழல் நிலவி வருவதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
சுத்தம் இல்லாத காரணத்தினால அங்கே வர நோயாளிகளுக்கே அந்த கழிவறையெல்லாம் போய் நேரில் பார்த்தோம்னா தெரியும். மது போ மது அடிச்சுட்டு அந்த பாட்டிலு, அதேமாதிரி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்கள், இந்த மாதிரியான ரொம்ப நோய் தொற்று பரவுற மாதிரி இருக்கிறனால ஏமாந்து அந்த பாத்ரூமில் அவசரத்துக்கு யாராவது போயிட்டு வந்தாலுமே அதன் மூலியமாக கூட அவங்களுக்கு நோய் தொற்று உருவாகிற நிலைமையில தான் இருக்குது. ஆகவே உடனடியாக இதெல்லாம் வந்து சுத்தம் செய்யணும். அதேமாதிரி tamil வழியில் வந்து அந்த போர்டுகளை வந்து மாற்றணும் இப்படிங்கிற கோரிக்கைகள் வந்து பல்வேறு மக்கள் வந்து வச்சுட்ருக்கிறாங்க.
அத்துடன் நோயாளிகள் மற்றும் அவர்களுடன் வரும் உறவினர்கள் அமருவதற்கு போதிய இருக்கைகள் இல்லாததால் தார் சாலைகளிலும் கிடைக்கும் இடங்களிலும் அமர்ந்தும் படுத்தும் பாடுபட்டு வருகின்றனர். மேலும் எம் எஸ், எம் டி போன்ற மருத்துவர்கள் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் இல்லாததால் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இவ்வாறு கொண்டு செல்லும் போதே நோயாளிகள் உயிரிழக்கும் சோகங்களும் அரங்கேறி வருகின்றன. எனவே உயர் சிகிச்சைக்காக மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் மருத்துவமனையை சுத்தம் செய்து முறையாக பராமரிக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.
அஞ்சரை ஏக்கரா பரப்பளவில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா எந்தவித பெரும்பாலுமான அந்த அறுவை சிகிச்சைக்கும் எம்டி டாக்டர் இல்லை, ஒரு சிடி ஸ்கேன் கிட்டத்தட்ட பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, பல்வேறு சமூக ஆர்வலர் கோரிக்கை வச்சு ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ அந்த சிடி ஸ்கேன் பார்ப்பதற்கும் கூடி தொழில்நுட்ப வல்லுநர்களை நியமிக்கல. இது பலதரப்பட்ட அரசியல் கட்சி, சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் போய் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பெரும்பாலும் சிறுபான்மையினரும் பழங்குடியின மக்களும் தான் இங்கே பயன்பட்டுட்டு வர்றாங்க. இப்படியாப்பட்ட அரசு மருத்துவமனையை தமிழக அரசு கூடிய விரைவில் சிறப்பான அரசு மருத்துவமனையை ஆக்கணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை.
அரசு மருத்துவமனைக்கு வருபவர்கள் பெரும்பாலும் ஏழை எளிய மக்களாகவே உள்ளனர்.
எனவே ஏழை எளிய மக்களின் மருத்துவ தேவை மற்றும் அடிப்படை வசதிகளை கருத்தில் கொண்டு இதுபோன்ற முக்கியமான அரசு மருத்துவமனைகளை முறையாக பராமரித்து தரம் உயர்த்த வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. மாலைமுரசு செய்திகளுக்காக மேட்டுப்பாளையம் செய்தியாளர் ஜாஃபர் சாதிக்.